வணக்கம் உறவுகளே. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னா, கயத்தார் டு திருநெல்வேலி போகிற இதில் ஊடையில் சீவலப்பேரிங்கிற கிராமத்தில் இருக்கிற மருகால் தலை அப்படிங்கிற ஒரு மலைக்கோயில், ஸ்ரீ பூலுடைய சாஸ்தார் சாஸ்தா கோயில். அங்கே மலைக்கோயில், அங்கே வந்திருக்கோம். என்ன ஃபங்க்ஷன்னா, என் நாத்தனார் பிள்ளைக்கு மொட்டை, நாத்தனாருடைய குழந்தைக்கு மொட்டை போட்டு காது குத்துனேன். அந்த ஃபங்க்ஷன் போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். இந்த படி ஏறி போகிறோம், சாமி கும்பிட போகிறோம் நாங்கள். இப்போ அது அதாவது அப்பாவி அப்பாவோட தங்கச்சி பொண்ணுக்கு இப்போ மேலே போய் சாமி கும்பிடுவோம். நல்ல சக்தி வாய்ந்த இந்த கோயில் வந்து நல்ல சக்தி வாய்ந்த கோயில். அதே போல் குலதெய்வம் அதிகமாக வச்சுருக்கிற ஒரு கோயில்னால் தென் மாவட்டங்களில் இதுதான் முதல் இடத்துல இருக்கும். இந்த கோயிலுக்கு குலதெய்வக்காரங்க வந்து குலதெய்வம் சாமி கும்பிடுறவங்க இது நிறைய இருக்குது. இங்கே அதிகம் இருக்குது, எண்ணிக்கை வந்து அதிகம் இருக்குது. நல்லா சூப்பராக கட்டி வச்சுருக்காங்க. ஒரு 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 நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போகையில் நான் பார்க்கும்போது சுமாராக இருந்துச்சு. ஆனால் இப்போ சூப்பராக நல்ல படியெல்லாம் கட்டி ஜம்முன்னு ஆக்கி வச்சுருக்காங்க. நல்லா சுற்றி விவசாயம், ஒரே மரங்கள், செடிகள், கா நல்லா காற்றோட்டமாக சூப்பராக இருந்தது. காற்றாலையும் நிறைய வச்சுருக்காங்க. தவிப்பாக இருந்ததுன்னு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அப்படியே மறுபடியும் மேலே ஏற ஆரம்பித்தோம். எனக்கு வந்து இந்த கோயில் நான் ஒரு இதோட நாலாவது தடவை வரேன். இது எங்கள் மாமா சின்னம்மா அந்த இறங்கி மெதுவாக இறங்கி வராங்களா, பாத்திரக்கடை வச்சுருக்காங்க அந்த மாமா. அப்பாவி அப்பாவுடைய கடைசி சித்தப்பா. அவங்க போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டாங்க. இப்போ நாங்கள் போகிறோம். அப்படி அப்படியே ஒவ்வொரு சொந்தக்காரங்களாக தனித்தனியாக அப்படியே நேரம் டைம் கிடைக்கையில போய் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துகிட்டே இருக்காங்க. ஏன்னா எல்லோரும் சேர்ந்து போனால் நேரம் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காண்டி வெயில் வர முன்னாடி போயிட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு ஏறிட்டோம் நாங்கள் மேலே. அங்கே எழுதியிருக்கிற வாசகங்கள் எல்லாமே சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த பாருங்கள், இது சுற்றி பாருங்கள், தாமிரபரணி அந்த பக்கம் தாமிரபரணி ஆறு ஓடுது. அது வந்து கொஞ்சம் தண்ணி கொஞ்சமாக போகிறதுனால சரியாக காமிக்க முடியல. காற்று அடிக்குது, நல்லா காற்று அடிச்சிட்டு இருந்துச்சு. விவசாயம்தான் சுற்றி சுற்றிலும் பார்க்குறதுக்கு அவ்வளோவா அவ்வளோ அழகாக இருந்தது. அப்புறம் அந்த பக்கம் இருந்தது வந்து அந்த சைடு இப்போ காமிச்சிருப்பேன். அதில் வந்து சிமெண்ட் ஃபேக்ட்ரி, நம்ம சங்கர் நகர் சிமெண்ட் ஃபேக்ட்ரி இருக்குது. இந்த இந்த பக்கம் இருக்குது. அதை அது இங்கேருந்து பார்த்தாலே நல்லா தெரியும். அப்புறம் கோயிலுக்குள்ளே கொஞ்சம் கூட்டம் இருந்ததுனால கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு போவோம் அப்படின்ட்டு அப்படியே சுற்றிலும் இந்த இயற்கையை நல்லா ரசிச்சிட்டு இருந்தோம். நல்லா காற்று வாங்கிட்டு இருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. மேலே நல்லா குடி தண்ணி வசதி, குடிக்கிறதுக்கு தண்ணி, உட்காரதுக்கு இடங்கள், அதெல்லாம் அந்த மாதிரி நல்லா வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. நிர்வாகம் வந்து நல்லா சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. சேஃப்டியாக நல்லா சுத்தமாக நிர்வாகம் நடத்திட்டுருக்காங்க. நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இப்போ க்யூவில் நிற்கிறோம், வரிசையில் நிற்கிறோம் சாமி தரிசனம் பண்ணதுக்காண்டி. க்யூ இருந்தாலும் கூட்டம் இருந்தாலும் சாமி கும்பிட்றது அலுப்பு தெரியல. நல்லா இருந்து நல்லா லைனாக போய் நல்லா அழகாக சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம் சூப்பராக. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், நம்ம உறவினர்கள் அனைவருக்கும் இந்த பூலுடைய சாஸ்தா சாஸ்தாவுடைய அருள் கிடைக்க வேண்டிக்கிட்டோம். இப்போ பாருங்கள், சங்கிலி பூதத்தார். இது என் அப்பா வீட்டு குலதெய்வம்.
குலதெய்வம்னா இங்கேயும் இருக்குது, சங்கிலி போத்தாங்கிறது இங்கேயும் இருக்குது. அந்த இதையும் சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டுட்டு அப்படியே இயற்கையை ரசிச்சுட்டு அப்படியே கீழே மெதுவாக இறங்கி வந்தோம். இறங்கி வரையில் ஒரு காமெடி நடந்து பாருங்க. இங்கே பாருங்கள், அப்பாவி அப்பா சர்ருன்னு சறுக்கி விளாட்றாங்க. அங்கே ஒரு சின்ன பையன் சறுக்கி விளாண்டான். அதை பார்த்த உடனே அவங்க சறுக்கி விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் மொட்டை போட்டு காது குத்துன குட்டி பொண்ணு. இங்கே பாருங்கள், பக்கத்தில் அவங்க அம்மா அப்பா. இவ பேர் பூங்குழலி. பூலுடையார் சாஸ்தார் கோயிலில் உள்ள அந்த சாமி பேர் பூ பூங்குழலி. நல்ல நல்ல பேர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த பேர். அப்புறம் ஜில்லுன்னு வெயில் நல்லா அடித்ததுனால ஜில்லுன்னு ஏதாவது சாப்பிடுவோம்னு சர்பத் குடிக்கிறதுக்காண்டி வந்து உக்காந்துருந்தோம். சர்பத் போட்டு கொடுத்தாங்க, சூப்பராக இருந்தது. இப்போ அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து ஐஸ் ஒன்று வாங்கி சாப்பிட்டோம். ஐஸ் குச்சி அந்த மிந்தி சின்ன பிள்ளையில வாங்கி சாப்பிட்ட ஞாபகம் எங்களுக்கு. சேமியா ஐஸு. இது எங்கள் சித்தி பாருங்கள். இது அப்பாவி அப்பா, அவங்களும் ஐஸ் குச்சி வாங்கி சாப்பிட்டாங்க. நல்லா இருந்துச்சு ஐஸு. நாங்கள்லாம் சிறு குழந்தையா இருக்கையில் கிராமங்களில் வாங்கி சாப்பிட்ட நினைவு. சேமியா ஐஸ் நல்லா டேஸ்ட்டாக இருந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்புறம் கொஞ்சம் நேரம் அப்படியே தேப்பாட்டு உட்காரணும். இது குட்டி பொண்ணு, எனக்கு பேத்தி கர்ணிகா. இது ஒரு மாமா. எல்லா சொந்தக்காரங்க எல்லோரும் வந்திருந்தாங்க. நல்லா பார்த்து ஜாலியாக போய். இது என்னுடைய கொழுந்தன் மைத்துனன், என் வீட்டுக்காருக்கு தம்பி. இது ஒரு எனக்கு ஒரு நாத்தனா. இந்த பாருங்க, ஹாய் சொல். இப்போ சாப்பிட உட்காந்துருக்கோம் எல்லோரும். நல்லா mutton gravy, chicken gravy, chicken sixty five எல்லாம் வச்சாங்க. சூப்பராக இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டோம் திருப்தியாக. இதெல்லாம் என்னுடைய மகள்கள், மகமுறைகள் இவங்கெல்லாம். இந்த என் தம்பி, தம்பி ஒய்ஃபு. அவன் கொஞ்சம் ஜாலி டைப்பு அவன் என் தம்பி. நல்ல வீடியோ இதுக்கெலாம் நல்லா போஸ் கொடுப்பான், நல்லா சிரிப்பான், விளையாடுவான். எங்கள் சித்தி நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இது என் தங்கச்சி, அவர் அது அவங்களுடைய ஹஸ்பண்டு.
ஃபங்க்ஷன் முடிச்சாச்சு,
வந்துட்டோம்.
போயிட்டு வந்தாச்சு.
நல்லா சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு ஊருக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம்.
நல்ல சாப்பாடு, கறி சாப்பாடு, நல்ல கோயிலெல்லாம் நல்லா சுற்றி பார்த்தாச்சு.
ஆமா,
எல்லாம் வீடியோவில் பாருங்க, பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி, எல்லா எல்லாம் பார்த்துருப்பீங்க. காவியா, காவியாவை பாருங்க.
ஹாய் சொல்றா,
சாப்பிட்ட கிறக்கம். இப்போ பாய் சொல்லணும், ஹாய் சொல்லக்கூடாது.
பாய் சொல்லுவாங்க.
இப்போ வந்து நான் வீடியோ வந்து அங்கே சவுண்டு கேட்கறதுனா சரியா பேச முடியாதனால தான் நான் குரல் கொடுத்துருக்கேன்.
கோயில்ல கூட்டம், பயங்கரமான கூட்டம்.
கூட்டம்
எ- எந்த பக்கம் திரும்பினாலுமே ஃபங்க்ஷன் நடந்துட்டே இருக்கு. ஒன்றும் அதனால பேச முடியல.
அது இன்னைக்கு ஃபங்க்ஷன் நிறைய இருக்கு என்ன,
அது அன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமைனால கூட்டம், கடுமையான கூட்டம்.
ம்
அதனால தான்.
அதனால பேச முடியல, அதான் குரல் கொடுத்துருக்கேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க சரியா?
ஆமா.
இதே மாதிரி இன்னொரு வீடியோல நல்ல வீடியோல சந்திப்போம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம அரங்கன் ஃபேமிலிக்கு என்னைக்கும் உங்க ஆதரவு கொடுங்க, ஓகேவா?
சொல்லிருங்க.
Thank you.
Kavya thank you சொல்றா. பாய்.